கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
புகையில்லா போகியை கொண்டாடுவோம். உதவி செய்வோம், உதவி செய்வோம்.
உதவி செய்வோம், உதவி செய்வோம்.
பழைய துணிகளை
துணிகளை
இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வோம்.
இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த நெம்மேலி கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் புகையில்லா போகி மற்றும் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் சாரணர், சாரணியர் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் புகையில்லா போகி கொண்டாடும் விழிப்புணர்வை பொதுமக்களுக்கும் மற்றும் தெருவீதியாகவும் சென்று நோட்டீஸ்கள் வழங்கி அதன் பற்றி விளக்கங்களையும் கூறினர். அதனைத் தொடர்ந்து அஞ்சல் அலுவலகம், கடைகள் மற்றும் பொதுமக்களுக்கு நோட்டீஸினை வழங்கி புகையில்லா போகி கொண்டாடும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் போன்றவர்களிடம் புகையில்லா போகி கொண்டாடும் விழிப்புணர்வை நோட்டீஸ் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் வளாகத்தில் அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் வருகின்ற தைப்பொங்கல் அன்று புகையில்லா போகி கொண்டாடும் உறுதிமொழியை முழு மனதுடன் ஏற்றனர். அத்துடன் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். பொங்கல் நல்வாழ்த்தை.